குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு எடுக்கணும். அதுக்காக ஆதார் எடுக்க அணுகுனா, இதுல இது சரியில்லை மாத்திக்கிட்டு வாங்க, அதுல அது சரியில்லை, பர்த் சர்டிபிகேட்ல அப்பா பேர் வரல, ஆதார் கார்டுல அப்பா பேர் சரியா இல்லை, இதெல்லாம் கொண்டு வந்தாதான் பண்ண முடியும், பர்த் சர்டிபிகேட்ல QR code வரணும், அந்த வரணும், இது வரணும்னு சுத்த விட்டு சுத்த விட்டு அலைய விட்டு அலைய விட்டு மன உளைச்சலுக்கு ஆனாலதான் மிச்சம். ஆதார் கார்டு கிடைச்ச மாதிரி இல்லை. இவ்வளவு கஷ்டப்படலாம் தேவையில்லைங்க. இந்த ஆதார் கார்டு எடுக்க நாம என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னக்கூட்டியே தயார் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இது ரொம்ப ரொம்ப சுலபமா எடுத்துக்க முடியும். இது என்ன ஏதுங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சைல்டு ஆதார் அப்படிங்கிறது ரொம்ப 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 சுலபமா எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. ஆனா இப்போ புதுசா வந்திருக்கிற இந்த கட்டுப்பாடின் வாயிலா இந்த சைல்டு ஆதார் எடுக்கிறதுல நிறைய குழப்பங்களும் பிரச்சனைகளும் பெற்றோர்களை மன அழுத்தத்துக்குள்ளாக்குற சம்பவங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதை மறுக்கலாம் முடியாது. ஒரு குழந்தைக்கு ஆதார் கார்டு எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 10 நாள் அலைய வேண்டியிருக்கு. பணம் செலவானாலும் பரவாயில்ல சாமி, எனக்கு எப்படியாச்சும் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஆப்ரேட்டர் கிட்ட போய் பணிய வேண்டியதா இருக்கு. அப்படி இருந்தும் நடக்குதானா நடக்கல. ஏன்னா அதுல சொல்லப்பட்டிருக்கிற அந்த விஷயங்களை நாம ஃபில்ஃபில் பண்ணா மட்டும்தான் இந்த குழந்தைகளுக்கான ஆதார் கார்டுன்னு சொல்லப்படுற சைல்டு ஆதாரை நாம வெற்றிகரமா எடுத்து முடிக்க முடியும். அப்படி இந்த ஆதார்ல புதுசா ஏற்பட்டிருக்கிற கட்டுப்பாடுகள் என்ன, அப்படியான இந்த கட்டுப்பாடுகளை நாம எப்படி தீர்வு காண்டு நம்ம குழந்தைக்கு எளிமையா இந்த ஆதாரை எடுக்க முடியும் அப்படின்னா, ஏற்கனவே இருந்த விஷயங்கள் என்ன அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். ஒரு குழந்தைக்கு ஆதார் கார்டு எடுக்கணும் அப்படின்னா அந்த குழந்தையினுடைய பர்த் சர்டிபிகேட் வேணும். அப்புறம் அந்த குழந்தையோட அப்பாவோ இல்லை அம்மாவோ கூட போகணும், குழந்தைய கூட்டிட்டு போகணும், அவங்களுடைய ஆதார் கார்டை கொண்டு போகணும். சரி, இப்போ அதுல என்ன கட்டுப்பாடுகள் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே இருந்த அதே நடைமுறை தான், ஒன்றும் பெருசா மாறல. ஆனா ஏற்கனவே இருந்த மாதிரி பர்த் சர்டிபிகேட் கேட்கிற இடத்துல இப்போ பர்த் சர்டிபிகேட் வேணும் தான். ஆனா அந்த பர்த் சர்டிபிகேட்டு டிஜிட்டலைஸா இருக்கணும். நகர்ப்புறங்கள்ல சென்னை ஜோனுக்கு உட்பட்ட இடங்கள்ல கூட கையில எழுதி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக கிராமப்புறங்கள்லையுமே கையில எழுதுற நடைமுறை தான் இருந்துச்சு. இப்போ இது எல்லாமே டிஜிட்டலைஸா மாத்திட்டாங்க. உங்களுடைய குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ் அந்த பர்த் சர்டிபிகேட்டு டிஜிட்டலைஸா இருக்கணும். அது ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கணும். அந்த பர்த் சர்டிபிகேட்ல QR code இருக்கணும், அதை ஸ்கேன் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கணும். இதுதான் இப்போ புதிய நடைமுறை. சரி, அவ்வளவுதானே, இதுல என்ன இருக்கு? என் குழந்தை வந்து சென்னை கார்பரேஷன்ல தான் பிறந்தாங்க, அந்த கார்பரேஷன் ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தாங்க, அதில் ஆன்லைனில் பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துக்கலாம். இல்லையே என்னோட குழந்தைக்கு டிஜிட்டல் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, ஆனாலும் என்னை அலகழிக்கிறாங்களே என்ன அப்படின்னா, நீங்க வாங்கியிருக்கிற அந்த குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ்ல இவ்வளவு நாள் வந்து பார்த்தது குழந்தையினுடைய பேர் மட்டும் தான் பார்ப்பாங்க. இப்போ குழந்தையினுடைய பெத்தவங்களோட பேரும் அந்த பெத்தவங்களோட ஆதார் கார்டுல இருக்கிற பேரும் ஒரே மாதிரி இருக்கணும். அதே போல குழந்தையினுடைய பெத்தவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆதார் கார்டுல இருக்கிற அட்ரஸ்ல அந்த குழந்தையினுடைய பர்த் சர்டிபிகேட் பதிவாயிருக்கணும். இது ரெண்டுமே மிக முக்கியமா பாக்குறாங்க. அதுலயும் சின்னதா ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தா கூட நீங்க உங்க குழந்தைக்கு ஆதார் கார்டை எடுக்க முடியாத சூழல் தான் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அந்த பகுதிகளில் வாழ்றவங்க அங்க இருக்கிற மருத்துவமனையில போய் எடுத்து அங்க இருக்க மருத்துவமனையின் வாயிலா குழந்தை பிறந்து அந்த பர்த் சர்டிபிகேட் வாங்குறாங்க அப்படின்றப்போ, சென்னை மாநகராட்சி கொடுக்குற அந்த பர்த் சர்டிபிகேட்ல அப்பாவோட பேரு ராஜான்னு இருக்குன்னு வச்சுப்போம், அம்மாவோட பேரு ராணின்னு இருக்குன்னு வச்சுப்போம். இந்த ராஜா ராணியோட குழந்தை வந்து பேர் பதிவு பண்ணி பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க. ஆனா இந்த ராஜாவுடைய ஆதார் கார்டுல ராஜா ஏ அப்படின்னு இனிஷியல் இருக்கு, ராணியினுடைய ஆதார் கார்டுல ராணி ஆர் அப்படின்னு இனிஷியல் இருக்குன்னா நம்ம பர்த் சர்டிஃபிகேட் எப்படி கொடுத்துருப்போம்? ராஜா ராணின்னு கொடுத்துருப்போம். ஆதார் கார்டுல ராஜா ஏ ராணி ஆர் அப்படி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஆதார் கார்டுல இருக்கிற மாதிரி பர்த் சர்டிபிகேட்ல நம்மளோட அந்த பெத்தவங்களோட பேரு பதிவா இருக்கணும். ஒன்று ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி பர்த் சர்டிபிகேட்ல இருக்கணும், இல்லைன்னா பர்த் சர்டிபிகேட்ல இருக்கிற மாதிரி ஆதார் கார்டில் இருக்கணும். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. பர்த் சர்டிபிகேட்டும் ஆதார் கார்டுலையும் ஒரே மாதிரி இருக்கணும். அது போக அப்பா அம்மா ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆதார் கார்டுல இருக்கிற அந்த முகவரி பர்த் சர்டிபிகேட்ல இருக்கணும். அப்படி இல்லைன்னா பர்த் சர்டிபிகேட்ல இருக்கிற முகவரி அவங்க ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தருடைய ஆதார் கார்டுல பதிவாயிருக்கணும். இவ்வளவுதான் விஷயம். இது ஆன்லைன் வாயிலா எடுக்கப்பட்ட சான்றிதழா இருக்கணும். அதோட நம்ம அப்பா அம்மா யாராவது ஒருத்தர் கூட போறாங்க இல்லையா, அவங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்து நம்ம பதிவு பண்ணிக்கலாம். இதுல ரொம்ப பெரிய சிக்கலோ பிரச்சனையோ கிடையாது. இதுதான் பிரச்சனை. சப்போஸ் நமக்கு வந்து நான் பேர் சொன்ன மாதிரி அந்த பேருல சிக்கல் இருக்கு, இதை வந்து என்னால் ஆதார் கார்டில் திருத்தம் பண்றது கடினம் அப்படின்னா நீங்க உங்க பர்த் சர்டிபிகேட்ல ரொம்ப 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 சுலபமா மாத்திக்க முடியும். உங்க அருகாமையில் இருக்கிற சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க. நாங்க உங்களுக்கு ஒரு படிவம் கொடுப்போம். அந்த படிவத்தை பூர்த்தி பண்ணி அதுல என்ன பேர் மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த பேருக்கான இப்போ உதாரணத்துக்கு ஆதார்ல இருக்கிற மாதிரி நம்ம மாத்தணும் அப்படின்னா ஆதார் கார்டு ரெண்டு பேரோட அப்பா அம்மா ரெண்டு பேரோட ஆதார் கார்டு, குழந்தையோட பர்த் சர்டிபிகேட்டு, நாங்க கொடுக்குற படிவத்தை ஃபில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அதை நாம ஆன்லைன்ல பதிவு பண்ணுவோம். அப்படி பதிவு பண்ற வாக்குல அந்த ஆதார் கார்டுல இருக்கிற மாதிரி பர்த் சர்டிபிகேட்ல மாறும். ஆனா அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். குறைஞ்சபட்சம் 15 நாள்ல இருந்து அதிகபட்சம் 60 நாள் வரைக்கும் ஆகும் இந்த நடைமுறைக்கு.
புரிஞ்சுங்களா? சப்போஸ் நீங்க சென்னை மாநகராட்சிக்குள்ள இல்லை, ஒரு கிராமப்புற பகுதியில் இருக்கிறீங்க, அங்க இருக்கிற ஒரு மருத்துவமனையில, கிராமப்புற மருத்துவமனையில வந்து குழந்தை பிறக்குது அப்படின்னா பாப்பாவோட பிறப்பு சான்றிதழ் எடுத்துட்டு போயிட்டு அதே போல ஆதார் கார்டு, அப்பா அம்மாவோட ஆதார் கார்டு, பாப்பாவோட பிறப்பு சான்றிதழ் எடுத்துக்கிட்டு மருத்துவமனை, பாப்பா பிறந்த மருத்துவமனைக்கு போயிட்டு நீங்க அங்க ஸ்பெஷலா ஒரு கவுண்டர் இருக்கும், அங்க நீங்க பதிவு பண்ணலாம். ஒரு சில மருத்துவமனைகளை இந்த ஸ்பெஷல் கவுண்டர் இல்லை அப்படின்ற பட்சத்துல அந்த மருத்துவமனைக்கு உட்பட்ட கிராமப்புற விஏஓன்னு சொல்லப்படுற கிராம நிர்வாக அலுவலர் அணுகுனீங்கன்னா அவரு உங்களுக்கு இந்த திருத்தம் பண்ணி டிஜிட்டலைஸான சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்துருவார். இவ்வளவுதாங்க விஷயம். இதுக்கு நீங்க போய் அலைஞ்சி திரிஞ்சி எதுவும் தேவையில்லை. குழந்தைக்கு முதல்ல ஆதார் கார்டு எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண உடனே உங்களுடைய கணவன் மனைவி ஆதார் கார்டையும் உங்க குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டும் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே சரியா இருக்கு, டிஜிட்டலைஸா சர்டிஃபிகேட் இருக்குன்னா, இப்போ சென்னை மாதிரியான இடங்கள்ல நிறைய இடங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு கூட நம்ம போய் ஆதார் கார்டு பதிவு பண்ணலாம். போய் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிராமப்புற பகுதியில் இருக்கிறவங்க அங்கங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. தாலுகா அலுவலகங்கள்ல இந்த சைல்டு ஆதார்னு சொல்லப்படுற அந்த மையங்கள் நடைபெற்று வருது. நீங்க அங்க போய் பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணி ஒரு 10ல இருந்து 15 நாட்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். அந்த மெசேஜ் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க அந்த ரெசிப்டை வச்சு ஆதார் கார்டை டவுன்லோட் பண்ணி கொடுத்துக்க முடியும். இவ்வளவுதான் விஷயம். இது சார்ந்து வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. முன்னாடி சொன்ன விஷயங்கள் போக அப்பா பேரே மாறி இருக்கு, இல்ல அம்மாவோட பேரே மாறி இருக்கு அப்படின்னா அது நாம வெறும் படிவத்தை வச்சு மட்டும் மாற்ற முடியாது. அதுக்கு நாம கெசட்டை போய் நேம் சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் மாற்ற முடியும். இப்போ கன்சீவா இருக்கிறவங்க இல்ல சமீபத்துல குழந்தை பெற்றவங்கெல்லாம் உங்களுடைய பாப்பாவோட பர்த் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு முன்னாடி உங்க ஆதார் கார்டுல இருக்கிற மாதிரி பாப்பாவோட பர்த் சர்டிபிகேட்ல பேர் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை தப்பா இருந்துச்சுன்னா இப்போவே அதை பதிவு பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி காலத்துல நீங்க பாப்பாக்கு ஆதார் கார்டு எடுக்கும்போது ரொம்ப சுலபமா இருக்கும். இதை சரியா புரிஞ்சுக்கிட்டு சரியா எடுத்துக்கிட்டு போய் பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஆதார் கார்டு கிடைக்கும். ஆதார் கார்டு எடுக்கும்போது எந்தவித சிக்கலும் இல்லாத தெளிவா எடுத்துக்கிட்டு வந்துட்டே இருக்கலாம். உங்களை பாக்குறவங்க எப்படிங்க நீங்க மட்டும் போனீங்க சட் சட்னு எடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்கிற ஒரு சூழலுக்கு உள்ளாவீங்க. அவ்வளவுதாங்க விஷயம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலியில ஆதார் கார்டுல நேம் கரெக்ஷன் பண்ண சுலபமான வழி என்ன, எப்படி அதற்கான ஆவணங்கள் தயார் பண்ணலாம் அப்படிங்கிற முழுமையான தகவலை தெரிஞ்சுக்க போறோம். காத்திருந்து பாருங்க. மீண்டும் நாளைக்கு சந்திப்போமா? நன்றி.
Information, information is wealth.